பதினஞ்சு ஓவருக்கு நூற்றி ஐம்பத்தஞ்சு ரன் வச்சிருக்காங்க சிங்கடிவாக்கம்.
நியூ சாம்பியன்ஸ் கண்டிப்பா அடிப்பாங்கன்னு.
ஓவருக்கு கிட்டத்தட்ட பத்து ரன்னுக்கு மேலே வச்சிருக்காங்க.
ஏன்னா ஒரு முக்கியமான ஒரு பேட்ஸ்மேன் ஒரு மாதிரி யாரா இருக்கும், அவரு பார்த்தாலே பயமா இருக்குது. சிங்கடி அப்ப லாஸ்டா நீங்க ஒரு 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 சொல்றேன், அது எங்க இருக்குன்னு உங்களுக்கு யாருக்கும் தெரியாது.
ஓவருக்கு கிட்டத்தட்ட பத்து ரன்னுக்கு மேலே அடிக்கணும்.
எந்த கடைக்கும் தெரியாது, நல்ல லைஃப்.
ஏன்னா அம்பத்தூர் டீம் கிட்டேயும் நல்ல பேட்ஸ்மேன்ஸ் இருக்காங்க.
அதுக்கு உங்களுக்கு ஓரளவுக்கு லேண்ட்மார்க் மட்டும் சொல்றேன்.
ஹரி, பார்த்தி, பாண்டியா. போன மேட்ச் ஒரு செவன்டி செவன் அடிச்சார் செல்வம், வினோத்னு.
கிட்டத்தட்ட சுங்கா சத்திரம் கிட்ட, சுங்கா சக்கரத்துல இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போகணும் சிங்கடி வாக்கம்.
இந்த ரன்னை டார்கெட் பண்ணுறது ஈஸி தான் அவங்களுக்கு.
நல்லா பிளேயர்ஸ் அவங்க, நல்லா இருக்கு அவங்க கேம்.
ஓவருக்கு பத்து ரன்னுன்றது அவங்க ஈஸியாக அடிப்பாங்க. பார்க்கலாம் இங்கேருந்து மேட்ச் எப்படி போகுதுன்னு.
அவங்க ரெண்டு பேரும் இப்போதைக்கு ஆட்டிருக்காங்க.
ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸாக பார்த்தியும் பாண்டியாவும் வந்திருக்காங்க.
New champion versus new star.
பார்த்தி ஸ்ட்ரைக் பண்ணுறாரு.
வாழ்த்துக்கள்.
ஃபர்ஸ்ட்டு பவர் பிளே ஓவர் போட தட்சிணா வந்திருக்காரு காஞ்சிபுரம் டீமுக்காக. ஃபர்ஸ்ட் அஞ்சு ஓவர் பவர் பிளே. லாங் ஆன்லையும் லாங் ஆஃப்லேயும் வச்சிருக்காங்க ரெண்டு பேருமே. பெரிய டார்கெட் நோக்கி ஆட வந்திருக்காங்க அம்பத்தூர்.
நூத்தி ஐம்பத்தி ஆறு
ஃபர்ஸ்ட் ஓவர் போட Dakshina versus Parthi. First ball. ஆ first பாலே ஷார்ட் பாலுங்க, கையில் பட்டிருக்கு.
பாலே ஒரு மாதிரி போயிடுச்சுங்க.
Dot ball.
அது என்னன்னு எனக்கு புரியலங்க. அது ஆட்டா மட்டும் தான் தெரியுது.
செகண்ட் ஒன் ஷாட்டுங்க.
அடிங்க, அது சிக்ஸுங்க.
நல்லா அதே லென்த்தில் போடப்பட்ட பந்து இந்த மாதிரி கரெக்டாக கிளியர் பண்ணியிருக்காரு.
அந்த கார் எடுத்து ஓரமா வைங்க, அந்த வேனை கண்ணாடி உடச்சா எதுவும் என்ன கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாருங்க அப்படின்னு காட்டுறாங்க செகண்ட் பால்ல.
ஏர்லியாவே சிக்ஸ் அடிச்சு கொடுத்துருக்காருங்க பார்த்தி. ஒரு ஃபீல்டிங் சேஞ்சு, லாங் ஆஃப் எடுத்துட்டு மிட் விக்கெட்ல வச்சிருக்காங்க ஒரு ஃபீல்டரை பார்த்திக்கு. தேர்ட் ஒன் ஆ சரியான யாருக்குங்க, கால்லேயே பட்டிருக்கு. நல்ல ஸ்பேஸ் இருந்தது இந்த பந்தில்.
எங்க டாட் பால நாங்க காட்டுவோம்.
Dot ball.
அது ம்
Last one lovely பிளேங்க, கேப்ல போயிருக்கு.
போருங்க. அது அதெல்லாம் ஒன்றும் ஒன்றும் தேவையில்லைங்க.
கவர்ஸை கிளியர் பண்ணியிருக்காரு.
சும்மா அப்படியே வெயிட்
எக்ஸ்ட்ரா கவர்ஸில் ஒரு பவுண்டரி வந்திருக்குங்க. நல்ல ஓவர் அமைஞ்சிருக்கு.
வெயிட் பாருங்க, அவ்வளோதான். அது போதும்.
தேவையான ரன் ரேட் வந்துச்சுங்க, பத்து ரன்னு.
ஆவரேஜ்ல பத்து போச்சு.
லாஸ்ட் ஒன் லவ்லி ஷாட்டுங்க, ஃபுல்லராக வந்து சான்ஸ் பார்.
போயிடுச்சுங்க பாரு.
ஆ லவ்லி டேக்க நாங்க சரியான கம்பேக் அங்கே தட்சிணா கிட்ட ஒரு சிக்ஸர் ஒரு பவுண்டரி அடிச்ச பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காருங்க ஏர்லியாவே.
வெயிட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு
நல்ல கம்பேக்னே சொல்லலாம்.
ஒரு விக்கெட் அருமையா எடுத்தாரு.
தட்சிணா ஸ்லாட்ல போட்டாருங்க, சரியா கனெக்ட் ஆகல பார்த்திக்கு.
அந்த விக்கெட் யாருன்னா ஃபர்ஸ்ட் பால் சிக்ஸும் அஞ்சாவது பால் ஃபோர் அடிச்சாரு பாருங்க.
ஃபர்ஸ்ட் விக்கெட்டை லாஸ் பண்ணிட்டாங்க ஏர்லியாவே.
அவர் தான் அந்த விக்கெட்.
பெரிய டார்கெட்டு.
சூப்பருங்க. பாத்தியாது அந்த பால் வாங்குறது மட்டுமே ஒரே ஒரு பேட்ஸ்மேன் தான்.
முதல் ஓவர் முடிஞ்சிருக்கு. பத்து ரன் வச்சிருக்காங்க அம்பத்தூர், ஒரு விக்கெட்டை லாஸ் பண்ணி. செகண்ட் பவர் பிளே ஓவர் போட வெங்கட் வந்திருக்காருங்க.
அப்படியே எல்லாருமே ஓரளவு சும்மா அப்படி திரும்பி பார்த்தீங்கன்னா தெரியும் யாரை நான் கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு. ஒரு வெள்ளை கலர் சட்டை போட்டு லிங்கி லிங்கி கட்டுன்னு
ஃபர்ஸ்ட் ஒன் ஆ லவ்லி பாருங்க.
ஒருத்தர் வந்து இருக்காரு பந்தல் கிட்ட.
பாண்டியா ஸ்ட்ரைக்கில் பேட்ஸ்மேன், நியூ பேட்ஸ்மேன்.
அவர் தான் வந்து
போன ஓவர் ஃபுல்லாக நான் ஸ்ட்ரைக்லேயே இருந்தார். ஃபர்ஸ்ட் பாலே நல்லா வைட் இருக்கரா போட்டு டாட் பண்ணியிருக்காரு பாண்டியா வச்சு. செகண்ட் ஒன் ஆ லவ்லி பாருங்க, ஸ்லோவாக திரும்பினாரு பந்தே, காத்துல அலாஞ்சு வந்ததுங்க பந்து.
Excellent பால் அங்க வெங்கட் கிட்ட. பாண்டியாவோட விக்கெட்டை ரெண்டாவது பால் எடுத்திருக்காங்க.
ஸ்டம்ப் புடிக்கிறது திரும்ப காலைல
லாஸ்டா போட்ட மூணு பால் ரெண்டு விக்கெட் வந்திருக்கு சிங்கடி வாக்கத்துக்கு. எக்ஸலண்ட் கம்பேக்னே சொல்லலாம்.
சும்மா சாயம்
ஏர்லியாவே ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க. வந்து வேற லெவலில் ஸ்விங் ஆகி வந்தது காத்துக்கு. Batsman fourth one. ஆ again அதே பந்து போட்டாருங்க. இந்த மாதிரி ஃபுல் டாஸாக கன்வெர்ட் பண்ணிட்டாரு வினோத். அங்கே ஒரு ஆள் வச்சிருக்காங்க.
இல்லை, அதெல்லாம் நாங்க அசால்ட்டா பிடிச்சி போட்ட ஒரே பூஜ்யா சத்யா அவர்கள்
Single. Murali new batsman captain. Fourth one. Lovely பாலுங்க, நல்லா ஃபுல்லராக வந்தது. அங்கேயும் ஆள் வச்சிருக்காங்க.
ஒரு ரன் மட்டும் எடுக்க வாய்ப்பு.
ரெண்டு பேர் தான் லாங்கில் இருக்காங்க. பால் அவங்கள தேடியே போகுது, கேப்பில் போகலை.
ஃபர்ஸ்ட் நம்ம சத்யா அவர்களுக்கு நன்றி செலுத்துவது நன்றி செலுத்தும் விதமாக அவர்
சிங்கிள். வெங்கட் செம்மையாக போட்டு போயிருக்காருங்க. வெறும் ரெண்டு ரன் தான் கொடுத்துருக்காரு இந்த ஓவரில். ஒரு மெயின் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு பாண்டியோட விக்கெட்டை.
நம்மளுடைய வார்டு மெம்பர் சத்யா அவர்களுக்கு
ரெண்டு ஓவர் முடிஞ்சிருக்கு, பன்னெண்டு ரன் வச்சிருக்காங்க அம்பத்தூர்.
மன்றத்துக்கு வந்திருக்காரு பாக்குறதுக்காக.
ரெண்டு விக்கெட் லாஸ் பண்ணி. தேர்டு பவர் பிளே ஓவர் போட தட்சிணாவே வந்திருக்காரு. அவர் செகண்ட் ஓவர் இது. ஸ்ட்ரைக்கில் முரளி ஃபர்ஸ்ட் ஒன். ஆ சரியா கனெக்ட் ஆகலைங்க. அகைன் பாடியில் வந்த பந்து
ஆறு ரன்னுங்க அடங்கு பார்ப்போம், வாய்ப்பே கிடையாதுங்க, ஒரு ரன்னுங்களை போவாது அப்படின்னு ஆடுறாங்க சிங்கடி வாக்கம்.
சிங்கிள்.
பாருங்க,
செகண்ட் ஒன். ஆ கொடியா இருக்குங்க.
அப்படி போடுங்க அந்த பாலை.
கீப்பரே போறாரு. லவ்லி டேக்கனுங்க.
Oh my God, it's a catch.
வினோத்தோட விக்கெட்டையும் எடுத்துட்டாங்க. மூணாவது விக்கெட் லாஸு.
போச்சுங்க, வேஸ்டா போச்சுங்க ஒரு விக்கெட்.
தட்சணாக்கு அதனால தான் கொடுத்தாங்க. ரொம்ப டிஸ்கஷன் பண்ணியிருந்தாங்க யாருக்கு ஓவர் தரலான்னு.
நியூ சாம்பியன்
தட்சணாவே போனாங்க விக்கெட் வேணும்னு.
மீண்டும் ஒரு விக்கெட்டை பறி கொடுத்திருக்கிறார்கள்.
மூணாவது விக்கெட்டை லாஸ் பண்ணிட்டாங்க அம்பத்தூர்.
அந்த பால
செல்வம் வராருங்க. பயங்கரமான ஆடியன்ஸ் இருக்காங்க அவருக்கு. ஃபர்ஸ்ட் மேட்ச் செவன்டி செவன் அடிச்சாரு.
அந்த வீட்டு மேல உட்காருங்க, குட்டி பசங்க எல்லாரும் எல்லாம் கேட்டுங்க, பார்த்து பத்திரமா உட்காருங்க, உட்காருங்க, மேட்ச் பாருங்க, கத்துங்க, என்கரேஜ் பண்ணுங்க, தப்பு இல்ல, பத்திரமா இருங்க,
பசங்கெல்லாம் பயங்கரமாக கத்துறாங்க. ஏன்னா போன மேட்ச் ஃபுல்லாக ஸ்ட்ரைட்டில் ரெண்டு மூணு சிக்ஸ் அடிச்சார் அவங்களாண்டியே. பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறாங்க. பார்க்கலாம். செல்வம் போன மேட்ச் இதே மாதிரி தான் முப்பது ரெண்டு தான் அடிச்சிருந்தாங்க ஆறு ஓவருக்கு. அஞ்சு நாலு விக்கெட் லாஸ் பண்ணி செல்வம் தான் வந்து மேட்சை மாற்றினாரு.
கேர்ஃபுல்லா இருங்க.
செவன்ட்டி செவன் அடிச்சாருங்க. லாஸ்ட் வரையும் நின்று இருந்தார்.
சொல்ற ஒருத்தர் கூட காதுல கேட்க கத்தறதே முடிவு வச்சுக்கிறாங்க.
ஒரு ஒன் ஃபிஃப்டி வரையும் போச்சு. பார்க்கலாம் இந்த மேட்சும் அடிச்சு தராரானு அம்பத்தூருக்கு. ஒரே மேட்ச்சில் நிறைய ஃபேன்ஸை பிடிச்சிட்டாரு செல்வம்.
மைக்கு
தட்சணா விஸ் செல்வம். லவ்லி பாலுங்க, நல்லா கண்ட்ரோலாக போட்டிருக்காரு. Dot ball.
Wait பண்ணுங்க சொல்றேன்.
Fifth one. Ah again ஒரு தரமான பாலுங்க தட்சிணா கிட்ட.
அங்க ஒருத்தர் நின்றுருக்காருல, கார்ல போடுங்க,
அடுத்தடுத்து ரெண்டு டாட் பால் போட்டிருக்காங்க செல்வத்தை வச்சு.
தட்டி தூக்கி போடுவாரு.
லாஸ்ட் ஒன். ஆ பேட்டில் எட்ஜாக இருக்கு. சான்ஸ் ஃபார் நல்லா ஸ்டாஃப் அங்க.
நீங்க தட்டாலாம் முடியாதுங்க, அதெல்லாம் நாங்க பாத்துக்குவோம் அப்படின்னு சொல்றாங்க சிங்கடி பக்கம்.
சிங்கிள். மூணு ஓவர் முடிஞ்சிருக்கு. பதினஞ்சு ரன் வச்சிருக்காங்க அம்பத்தூர். மூணு விக்கெட் லாஸ் பண்ணி ஓவருக்கு அஞ்சு ரன் தாங்க போட்டிருக்காங்க. அகைன் வெங்கடே வந்திருக்காரு ஃபோர்த் ஓவர் போட.
Leg umpire score please.
மூணு பவர் பிளேவே நல்லா போட்டு போயிருக்காங்க சிங்கடி வாக்கம்.
பதினைந்து.
வெங்கட் ஓவருக்கு பயங்கரமாக ஃபீல்ட் செட் பண்ணியிருக்காங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஃபீல்டர்ஸ் ஃபுல்லாகவே ஆஃபில் வச்சுருக்காங்க வெங்கட்டுக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் பாலுங்க. லெக்கில் எத்தாந்து வச்சிருக்காரு. டாட் பால்,
அருமையாக வீசப்பட்ட பந்து, no ball, no ball.
No ball வேறு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாலே நோ பால் வந்திருக்கு செல்வத்துக்கு.
தாங்க ஃபர்ஸ்ட் பால் நோ பால் போட்டது இந்த கிரவுண்ட்ல.
ஃபீல்டர்ஸ் ஃபுல்லாக ஆறு பேர் ஆஃபில் வச்சுருந்தாங்க வெங்கட்டு. ஆனால் ஃபுல் டாஸாக இப்பில் தந்து வச்சிருக்காரு. நோ பால் கொடுத்துருக்காங்க. செல்வத்து கையில் ஒரு injury.
First no ball, first free இந்த கிரவுண்ட்ல செகண்ட் மேட்ச்.
ஃப்ரீ பால் வேற. பாவம் செல்வம் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃப்ரீ பால் மேட்ச்சில் ஷாட்டுங்க செமையாக போட்டிருக்காரு வெங்கட்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து, ஒரே ஓட்டங்கள் கூட கிடையாது.
ஃப்ரீ ஹிட்டை நல்லா கண்ட்ரோல் பண்ணி போட்டிருக்காருங்க செல்வத்தை வச்சு.
அருமையாக பால் போட்டுட்டாங்க.
Dot ball. Second one lovely பாலுங்க. கேப்பில் போயிருக்கு பந்து, அங்கே ஆளே கிடையாது.
ரெண்டாவது ஷாட் இருந்தது.
ஃபர்ஸ்ட் பவுண்டரி வச்சிருக்காருங்க செல்வம் அவரு.
பவுண்டரி. ஆஹா, நல்ல ஒரு ஷாட்.
ஃபர்ஸ்ட் ஓவரில் வந்த பவுண்டரி அதோட நாலாவது ஓவரில் தாங்க வந்திருக்கு.
குழந்தைங்க சத்தமிட்டது இதுக்குதான் என்று.
ஃபோர்த் ஒன் லவ்லி ஷாட்டுங்க. ஆடியன்ஸ் சண்டை அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
அந்த வீட்டு மேலே அடிச்சிருக்காருங்க பந்து. இதனால தாங்க அவருக்கு ஃபேன்ஸ் ஜாஸ்தியாக இருக்காங்க செல்வத்துக்கு.
ஆஹா,
ஏன்னா போன மேட்ச் அதே மாதிரி தாங்க அடிச்சாரு. பயங்கர ஃபேன்ஸ் இருக்காங்க.
கரகோஷத்தை எழுப்புறாங்க செல்வம் அண்ணா அவரது பிரான்ஸ்.
செல்வத்தோட முதல் சிக்ஸரு டீமுக்கு ரெண்டாவது சிக்ஸருங்க. ஸ்லாட்ல போட்டாருங்க. ஸ்லாட்ல போட்டாலே வெளியே வச்சிருவாரு செல்வம். லாஸ்ட் பால் ரீ போன பால் ஒரு வைடு. அகைன் ஃபுல் டாஸுங்க. அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஆ லவ்லி டேகனுங்க. தப்பான பால் போட்டு விக்கெட் எடுத்து குத்துறாரு வெங்கட். ஸ்லோவரா போட்டாரு. தலைமையிலே கை வச்சிட்டாருங்க தப்பான பாலுன்னு. செல்வத்தோட விக்கெட்டையும் லாஸ் பண்ணிட்டாங்க அம்பத்தூர் டீமுக்கு மெயின் விக்கெட்டுங்க. நாலாவது விக்கெட் லாஸு. நல்லா கம்பேக்னே சொல்லலாம் வெங்கட்டுக்கு.
மேல இருந்து சத்தமே
நாலு ஓவர் முடிஞ்சிருக்கு. இருபத்தி ஏழு ரன் வச்சிருக்காங்க அம்பத்தூர். நாலு விக்கெட் லாஸ் பண்ணி ஃபிஃப்த் ஓவர் போட ஜெமினி வந்திருக்காருங்க. லாஸ்ட்டு பவர் பிளே ஓவர். ஸ்ட்ரைக்கில் Murali. First one full toss பாருங்க. மடிக்க வச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் லவ்லி டேக்கனுங்க. அகைன் ஒரு விக்கெட்டு ஃபுல் டாஸ் பால்லையே சரியா கனெக்ட் ஆகல அவருக்கு.
ஆனா அந்த பந்து கரெக்டா நேரா போச்சுல, அது மட்டும் தான் தப்பு.
அடுத்தடுத்து ரெண்டு விக்கெட் லாஸ் பண்ணியிருக்காங்க. கேப்டனோட விக்கெட் எடுத்துட்டாங்க. அஞ்சாவது விக்கெட் லாஸ்.
மத்தபடி ஷார்ட் நல்லா
பெரிய டார்கெட்டு, அடிச்சுதான் ஆடணும். சம் விக்கெட்ஸ் வீதான் வீயும்.
சிக்ஸ் போக வேண்டிய ஷாட் அது. ஃபீல்டர் ஆடல, அசையல, நின்னு குச்சார் அந்த கேட்ச்.
பவர் பிளே வேற. கரெக்டாக லாங் ஆன்லேயும் மிட் விக்கெட்லேயும் வச்சு வச்சிருக்காங்க. கரெக்டாக அவர் கைக்கே போச்சுங்க பந்து.
அதுல போவாது.
New batsman Prakash டேக்கில் செகண்ட் ஒன். அகைன் ஒரு ஃபுல் டாஸ் பாலுங்க. ஜெமினி இன்னும் பால் பிச்சில் பண்ணவே இல்லை, பிச்சு ஃபுல் டாஸாகவே வந்திருக்கு. லாஸ்ட்டு ஃபோர்த் ஒன் லவ்லி பாலுங்க. அகைன் ஒரு தரமான பால் ஜெமினி கிட்ட. போட்ட நாலு பாலுமே டாட் எடுத்திருக்காங்க.
நவம்பர் மாசம் மேட்ச் வைக்கலாம்னு பார்த்தா ஓவரா மழையா இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி டிசம்பர்ல வந்தோம்.
அதில் ஒரு விக்கெட் வேறு எடுத்திருக்காரு. எக்ஸலண்ட் ஓவராக அமைஞ்சிருக்கு பவர் பிளேல ஜெமினிக்கு.
டிசம்பர்
ஃபிஃப்த் ஒன் லவ்லி பாலுங்க. அகைன் ஒரு ஃபுல்லர் பந்து, டாட் பால்.
வந்து
லாஸ்ட் ஒன் அகைன் ஒரு தரமான பாலுங்க. நல்லா ஸ்டாப் அங்க.
எவ்வளோ ஒரு போங்க, ஒரே ஒரு ரன் எங்க டாட்டு போட்டுனே இருக்கிறாரு.
மெய்டின் விக்கெட் எடுத்திருக்காரு ஜெமினி. செம்மையா போட்டிருக்காருங்க. லாஸ்ட் பவர் பிளேல மெய்டின் விக்கெட்டுன்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்.
சிங்கடி வாக்கம் அணியினர் ஓவர்.
அதை சாத்தியப்படுத்திருக்காரு ஜெமினி. எக்ஸலண்ட் ஓவரு சிங்கடி வாக்கத்துக்கு. அஞ்சு ஓவர் முடிவில் இருபத்தி ஏழு ரன் வச்சிருக்காங்க.
மீண்டும் ஒரு tournament April end or tournament
அஞ்சு ஓவர் முடிவில் இருபத்தி ஏழு ரன் வச்சிருக்காங்க
Kunnathur அணியினர் நடத்தும் இந்த டோர்னமெண்ட் ரொம்ப நேர்த்தியா நடக்கும்.
அம்பத்தூர். அஞ்சு விக்கெட் லாஸ் பண்ணி
ஒரு சொல்லும் போது தான் தெரியும். அடுத்தடுத்த டோர்னமெண்ட்ல நாங்க அதை கடைபிடிக்கிறோம்.
அப்பு வந்திருக்காரு நியூ பவுலர். சிக்ஸ்த் ஓவர் போட. பவர் பிளே முடியுதுங்க. அஞ்சு ஃபீல்டு வெளியே வச்சுக்கலாம். நியூ பேட்ஸ்மேன் ஹரி. ஆ லவ்லி பாலுங்க. ஃபுல்லராக வச்சாரு. சிங்கிள் மேக் பண்ணிட்டாரு பிரகாஷ்.
சச்சின்
செகண்ட் ஒன் அகைன் ஒரு எஜ்ஜிங்க.
போருங்க அது, போருங்க அது.
அங்கே பந்து வேகமாக போகுது. பிச்சு இன்ஃபீல்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக நல்லா ஸ்டாப்பாங்க.
ஓ my God, சரியான ஃபீல்டிங் அது. நாலு ரன் அசால்ட்டா தட்டு ரெண்டே ரெண்டு ரன் மஞ்சள் சூப்பருங்க.
ரெண்டு ரன்னு ரெண்டு ரன்னை சேவ் பண்ணி கொடுத்துருக்காரு.
இல்ல இப்போதைக்கு மட்டும்
தேர்ட் ஒன் ஸ்லோவராக போட்டாருங்க. நல்லா ஹைட்டாக போகுது. கேப்பில் போய் நினைக்கிறேன் பந்து.
கேட்ச், சரியான பந்துங்க அது.
ஆ லவ்லி டேக்குனுங்க. எங்கேயோ இருந்து வந்துட்டாருங்க அவரு.
ஒரு அருமையான பந்து அவர் போட்டது.
சரியான ரன்னிங் கேட்ச் அங்க. நானே கேப்பில் வியூ நினச்சேன் பந்து.
ஃபார்வர்ட்லயே ஒரு கேட்ச், நல்ல ஒரு ஃபீல்டிங் சாம்பியன்.
சேகர் வந்திருக்காரு நியூ பேட்ஸ்மேன். நெக்ஸ்ட் ஒன் ஆ பேட்டில் பட்டுருங்க. பால் கொஞ்சம் முன்னாடியே விழுந்தது. Hard luck. Dot ball. Last one ah again fuller பாலுங்க. கேப்பில் போதா?
போட்டாருங்க அது வந்து ஒரே ஒரு ரன்னுங்க அது, அவ்வளவுதாங்க.
செம்மையாக ஃபீல்டிங் பண்ணுறாரு அவர்.
ஒண்ணு இப்போ டவுட்டுங்க, மேபி த்ரோ பட்டிருந்தா அது அவுட் ஆயிருக்கும் வாய்ப்பு.
இங்கேருந்து வராருங்க, அந்த வேணாண்டேருந்து வராரு. இங்கே வந்து பந்து தடுக்கிறாரு. அந்த இடத்துலயே ஃபீல்டர் இருக்காரு.
சரியான பந்துங்க,
இருந்தாலும் இவர் முன்னாடி வந்துடுறாருங்க. எக்ஸலண்ட் ரன்னிங் அங்கே. ஆறு ஓவர் முடிஞ்சிருக்கு. முப்பத்தி ரெண்டு ரன் வச்சிருக்காங்க அம்பத்தூர். ஆறு விக்கெட் லாஸ் பண்ணி.
பண்றாங்க இப்போ போது.
ஜெமினி வந்திருக்காருங்க செவன்த் ஓவர் போட. அவருக்கு செகண்ட் ஓவர் இது. ஸ்ட்ரைக்கில் சேகர். ஆள் வச்சிருக்காங்க அங்கே.
போச்சுங்க அந்த பால் வெளியே.
வெங்கட் இருக்காரு.
ஓ my God, எக்ஸாக்டான ஒரு ஃபீல்டருங்க அங்க, எக்ஸாக்டான ஃபீல்டருங்க அங்க.
நல்லா பிளேஸ் பண்ணிட்டாங்க ஃபீல்டிங்கு. ஏழாவது விக்கெட்டை லாஸ் பண்ணிட்டாங்க ஜெமினி. போன ஓவர் மெய்டின், இந்த ஓவர் ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு.
அப்படி செட் பண்ணி போட்டுக்கிறாங்க அந்த பந்தை. அவங்க
போட்ட ஏழு பாலுமே மெய்டினுங்க ஜெமினி.
ஸ்கொயர்ல அருமையா நின்று அப்படியே பிடிச்சாங்க அந்த பாலை.
நியூ பேட்ஸ்மேன் சந்தோஷ் ஸ்ட்ரைக்கில். செகண்ட் ஒன் லவ்லி பாலுங்க. செமையாக இருக்கு ஆக்ஷன் அவரது பார்க்கவே ஜெமினி இது.
டாட்டுங்க,
அதே மாதிரி நல்லா லைன் லைன் லென்த்லேயும் போடுறாருங்க.
புள்ளி பூஜ்ஜியம்.
அகைன் ஒரு டாட் பால் அவர் புக்கில்.
தேர்ட் ஒன் பாலுங்க, செம பாலுங்க. அகைன் ஒரு விக்கெட் ஜெமினி கிட்ட. நல்லா லட்சணம் இப்போ பார்த்து ஒரு ஏக்கர் வச்சாரு.
புரியல எங்களுக்கு. என்னது அவுட்டா?
போட்ட ஒன்பது பால்ல மூணு விக்கெட்டு. டாட்டுங்க, எல்லாமே டாட்டுங்க.
போல்டு.
நல்லா காத்துலயே ஏர்லயே வந்தது பந்து. அவரோட செலிப்ரேஷனும் நல்லா இருந்தது பார்க்க.
ஃபேண்டாஸ்டிக் போல்டுங்க. அது அருமையான பந்து வீச்சுங்க.
சக்தி நியூ பேட்ஸ்மேன். ஆ அகைன் ஒரு டாட் பாலுங்க. போட்ட நாலு பாலும் டாட் பாலு. மொத்தம் டோட்டலாக பத்து பாலுமே டாட் பண்ணியிருக்காரு ஜெமினி. லாஸ்ட் ஒன் ஆ சாம பாலுங்க. அகைன் ஒரு தரமான பந்து ஜெமினி கிட்ட.
டாட்டு டாட்டு விக்கெட்டு டாட்டு அப்படியே போயிட்டே இருக்கு.
மெய்டின் மூணு விக்கெட் எடுத்திருக்காரு.
ஓவரே முடிஞ்சிருது.
மொத்தத்தில் ரெண்டு ஓவர் போட்டு ரெண்டு ஓவர் மெய்டின்ங்க.
அருமை அருமைங்க ஜெமினி. வாழ்த்துக்கள் ஜெமினி.
Excellent over Gemini.
மீண்டும் உங்களுக்காக.
கமிட்டியில் பயங்கரமாக போகிறாங்க பாட்டு அவருக்கு. அப்பவே வந்திருக்காரு அட்டாக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, ஸ்லாட்ல இருந்தது, கேப்பில் போதா? ஒன் பவுன்ஸ்.
போயிடுச்சுங்க அந்த பந்து. போர் அது அவ்வளவுதான் அது.
ஆ பவுண்ட்ரிங்க, தடுக்க முடியல பந்து. ஃபர்ஸ்ட் பாலே பவுண்ட்ரி வந்திருக்கு ஹரிக்கு.
நீங்க போடுங்க.
ரொம்ப நேரம் கழிச்சு வந்திருக்குங்க பவுண்ட்ரி. மூணாவது ஓவரில் வந்து நினைக்கிறேன் பவுண்ட்ரி. அதோட இப்போ தான் வந்திருக்கு. செகண்ட் ஒன் ஸ்லோ பாலுங்க, ஸ்ட்ரைக்கர் ரொட்டேட் பண்ணிட்டாரு. அங்கே ஒரு மிஸ்ஃபீல்டு. இல்லை இல்லை போகலங்க.
ரெண்டு ரெண்டுங்க கண்டிப்பா. அது
சிங்கிள்.
தட்டி விடுங்க அதை அப்படியே
தேர்ட் ஒன் ஷாட்டுங்க, ஸ்லாட்ல இருந்தது.
தட்டி விடுங்க அதை.
ஜெமினி போறாரு, ஹைட்டா போகுது பந்து.
மேல போடுங்க பந்து மேலதான் போதுங்க. ஆனா உள்ளேயே இருக்குதுங்க.
அவர் மிஸ் பண்ணிட்டாரு. ஏன்னா கொஞ்சம் இடம் சரியில்லை, கொஞ்சம் மேடு பாலம் இருக்காங்க. சிங்கிள்.
அப்பு
ஃபோர்த் ஒன் ஷாட்டுங்க, நல்லா வெயிட் பண்ணிட்டாரு.
பந்தல தாண்டி
ஐயோ அந்த பந்தலாண்ட போய் விழுந்திருக்கு பந்து. செம பவரா அடிச்சாரு, நல்லா வெறிலி இருக்காரு ஹரி. ஒரு பக்கம் விக்கெட்டு வீவே செம்ம டென்ஷன்ல ஆடுறாரு.
தல பந்தல்ல ஒண்ணு பாலு அப்பதான்
அவரோட ஃபேஸ்லேயே தெரியுது ஹரி அடிக்கிற ஃபர்ஸ்ட் சிக்ஸரு.
பந்தலுக்கு பக்கத்துல
அவருக்கு யாருன்னா சப்போர்ட் பண்ணியிருந்தாங்கன்னா மேட்ச் இன்ட்ரெஸ்டாக எடுத்துன்னு போயிருப்பாரு. பேட்ஸ்மேன்ஸ் யாரும் இல்லை.
அருமையான
எட்டு ஓவர் முடிஞ்சிருக்கு, நாற்பத்தி நாலு வச்சிருக்காங்க அம்பத்தூர். எட்டு விக்கெட் லாஸ் பண்ணி. வேலு வந்திருக்காரு, நியூ பவுலர். ஆஃப் பிரேக் போடுவாராம், பார்க்கலாம். கீப்பர் க்ளோஸ் போயிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் பாலுங்க, ஸ்லோவராக வந்தது. சிங்கிள். பேட்டிங்கில் லாஸ்ட்டாக ஒரு கேமியோ சூப்பராக பண்ணிட்டு போயிருந்தார் வேலு.
இன்னும் ஏழு ஓவர் முழுசா
ஒரே ஓவரில் மூணு சிக்ஸ் அடிச்சார் நாலு பாலில். செகண்ட் ஒன் ஆ லவ்லி ஷாட்டுங்க.
பெனிட்ரேஷன் பாலு
அகைன் ஒரு ஆறு ஹரி பேட்டில். இதுவும் அதே ரேஞ்சில் போயிருக்கு மிட் விக்கெட்டில்.
இப்போ வரைக்கும் நியூ சாம்பியன்
செம்மையாக இருந்தது பார்க்க ஷாட்டு. நல்லா நவுந்து அடிச்சாருங்க. அகைன் ஒரு சிக்ஸர் ஹரி பேட்டில்.
அம்பத்தூர் அணிக்கு
அம்பத்தூர் இன்னும் நம்பிக்கை விடலைங்க. ஏன்னா போன மேட்ச் இதே மாதிரி தான் போயிருந்துச்சு. ஸ்டார்டிங்கில் ரன்னு போகலை, லாஸ்ட்டாக அஞ்சாறு ஆறு ஓவரில் தான் அடித்தாங்க. போன முறை செல்வம் அடித்தார், இந்த முறை ஹரி நிற்கிறார். தேர்ட் ஒன் ஆ லவ்லி பாலுங்க. Third ball. Fourth one சரியா மாட்டலைங்க. ஷார்ட் பாலு கொஞ்சம் வேகமாக ஆடிட்டாரு.
ஒரே ஒரு ரன் மட்டும் இருக்க வாய்ப்பு. ஆக்சுவலி நாங்க எதிர்பார்த்தது ஃபோர் இருக்கு, ஆனா ஒரு ரன் தாங்க வந்திருக்கு, வந்துருச்சு.
சிங்கிள். ஃபிஃப்த் ஒன்
இதுவும் இன்னும் ஒரு ஒரு ரன் மட்டும் தான், அவ்வளவுதான்.
இதுவும் ஒரு ஸ்லோவர் பந்து. சிங்கிள்.
அதுக்கு மேல வாய்ப்பு இல்லை. ஓகே,
லாஸ்ட் ஒன் அகைன் ஒரு லெக்கட் வேரியேஷனு சரியாக படலை. சிங்கிளோட ஸ்ட்ரைக்கை தக்க வச்சிருப்பாரு ஹரி. ஒம்பது ஓவர் முடிஞ்சிருக்கு, ஐம்பத்தஞ்சு வச்சிருக்காங்க அம்பத்தூர். எட்டு விக்கெட் லாஸ் பண்ணி அப்பு வந்திருக்காங்க லாஸ்ட் ஓவருக்கு. ஆ ஃபுல்லராக வச்சாருங்க, கம்ப்ளீட்டாக மிஸ் பண்ணிட்டார் Hari. Dot ball. Third one வா அகைன் ஒரு தரமான பாலுங்க. ஸ்லோவராகவே போடுறாங்க.
மீண்டும் ஒரு டாட் பால்.
ஹரிக்கு வேக தரல, ஏன்னா வர வேகத்தை அப்படியே வாரி விட்டுறாரு.
அப்போ நல்லா தான் போறாரு போல.
அதனால ஸ்லோவராகவே போட்டிருக்காங்க. போட்ட மூணு பாலுமே டாட்டு, ஹார்ட் டாட் பாலு அப்புக்கு.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
ஃபிஃப்த் ஒன் ஷாட்டுங்க. போன பந்தே மிஸ் பண்ண வேண்டியது.
சிக்ஸ் இல்லைங்க, ஃபோர்.
பவுண்ட்ரி.
இந்த மாதிரி எங்களுக்கு இன்னும் பத்து போதும். ஒரு ரன் இல்லைங்க, கண்டிப்பா ரெண்டு ரன் இது.
லாஸ்ட் பாலு சிங்கிள் அடித்து ஸ்ட்ரைக்கை தக்க வச்சிருக்காரு ஹரி. அவர் இன்னும் இங்கேருந்து மேட்ச் எடுத்துன்னு போகணும்னு பாரு லாஸ்ட் வரைக்கும்.
அப்போ ஒருவேளை அதுல ஏதாவது டேமேஜ் ஆச்சுன்னா கொஞ்சம் வேகத்தை எடுத்துறாரு.
பத்து ஓவர் முடிஞ்சிருக்கு, அறுபத்தி ரெண்டு ரன் வச்சிருக்காங்க. எட்டு விக்கெட் லாஸ் பண்ணி இன்னும் ஒரு அஞ்சு ஓவருக்கு தொண்ணூறு ரன்னுக்கு அடிக்கணுங்க. இன்னும் தொண்ணூத்தாறு ரன் அடிக்கணும் அஞ்சு ஓவருக்கு. ஓவருக்கு இருபது ரன் வரணும். ஃபர்ஸ்ட் ஒன் செம பாலுங்க, சரியான பாலு. டாட் பால் பைஸில். ஆ லவ்லி பாலுங்க, excellent ball. Dot ball. Fourth one ஆ நல்லா ஹைட்டாக போயிருக்க பந்து. சான்ஸ் ஃபார் இல்லைங்க, பாலாண்டியே போகலை.
சிக்ஸ் இல்லைங்க, அது கேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ரன் அவுட்டா? இல்லைங்க, அதுவும் இல்லை.
அது எப்படிங்க கேட்ச் ஆகும்?
சிங்கிள். ஃபிஃப்த் ஒன் ஃபுல்லார் பாலு.
சிங்கிள். பதினோரு ஓவர் முடிஞ்சிருக்கு. எழுபது ரன் வச்சிருக்காங்க. எட்டு விக்கெட் லாஸ் பண்ணி லாஸ்ட்டாக ஒரு மூணு நாலு ஓவராக விக்கெட்டு வீல ஜெமினி எடுத்து வந்திருக்காங்க. ஆனால் விக்கெட் டேக்கர் அவர் ரெண்டு ஓவர் போட்டு மூணு விக்கெட் எடுத்திருக்காருங்க. மெய்டின்னு ரெண்டு ஓவருமே. ஸ்ட்ரைக்கில் ஹரி.
எழுபது ரன்னுங்க பதினோரு ஓவருக்கு. நாலு ஓவருக்கு எண்பது ரன்னு.
ஃபர்ஸ்ட் ஒன் சாமங்க. பால் குத்தி அப்படியே உள்ளே வருது இன்ஸ்விங்கர் மாதிரி. அதனால பேட்ஸ்மேனால் ஆட முடியலங்க.
ஓவருக்கு எழுபது ரன் அடிக்கணும் அப்படிங்கிற ஒரு கடினமான இலக்கு.
அகைன் ஒரு டாட் பாலு. இது வரைக்கும் பதிமூணு பால் போட்டு டாட் பண்ணியிருக்காருங்க ஜெமினி.
கொஞ்சம் கஷ்டம். New champions.
Second one ஆ lovely பாலுங்க. அகைன் ஒரு தரமான பந்து.
என்ன பால் ஒரு ஒரு பால் அந்த மாதிரி இருக்குங்க.
பார்க்கவே நல்லா இருக்குங்க ஜெமினி ஓவரை. தேர்ட் ஒன் லவ்லி பாலுங்க. அதுக்கு அகைன் ஒரு டாட் பாலு.
ஓடு அடியே எந்த அடி போட்டாலும் பந்து ரீச்சை விட்டு தாண்டாது.
ஒயிட் இருக்க ட்ரை பண்ணாரு. பேட்ஸ்மேன் மாற்றி மாற்றி போறாருங்க பந்து. Dot ball. Fourth one ஸ்லாட்ல போட்டாரு. சான்ஸ் ஃபார் லவ்லி டேகனுங்க.
போச்சுங்க அந்த பால்.
ஜெமினியோட இதுவே அப்படியே கண்டினியூ பண்றாரு. கேட்சை பிடிச்சி நான் வெளியே போயிடுச்சுன்னு நினைச்ச பந்து.
It's a fantastic catch from
again ஒரு விக்கெட். நாலாவது விக்கெட் எடுத்திருக்காரு Gemini. Karthi அங்க ஃபீல்டர் நேமு. எக்ஸலண்ட் கேட்ச் அங்க.
Singadi Vakkam. ஆமா, நல்ல உனக்கு
நியூ பேட்ஸ்மேன் மாணிக்கம் ஸ்ட்ரைக்கில்.
சைக்கிளோட இருக்கட்டும், அதுக்கு என்ன பண்ணலாம்.
ஃபிஃப்த் ஒன் அகைன் ஒரு டாட் பாலுங்க. அஞ்சாவது பாலும் டாட் பாலு. இன்னொரு டாட் பால் போட்டார்னா போட்ட மூணு பாலுமே மெய்டின்னு ஜெமினிக்கு.
தேங்க்யூடா தம்பி, thank you so much.
Last one ஆ சரியான பாலுங்க. ஃபைபர் வேற எடுத்திருக்காரு ஜெமினி.
எப்படிங்க அது?
அகைன் ஒரு மெய்டின் விக்கெட்டு. மூணு ஓவர் போட்டு அஞ்சு விக்கெட்டுங்க ஜெமினி கிட்ட. என்ன சொல்றதே தெரியலங்க இந்த பவுலிங்கு. ஒரே ஒரு எக்ஸ்ட்ராஸ் கூட போடல.
Man of the match யாருக்கு தருவாங்கன்னு தெரியல. ஜெமினிகா இல்லைனா பேட்டிங்கில் அடிச்சுட்டு போனார் விக்கி அவருக்கானு. ஆல் அவுட்டாக பண்ணிட்டாங்க. நல்லா மிகப்பெரிய வெற்றியாக இருக்குதுங்க சிங்கடி வாக்கத்துக்கு. பாட்டெல்லாம் போட்டு கலக்குறாங்க. வாழ்த்துக்கள் அந்த டீமுக்கு சிங்கடி வாக்கம் காஞ்சிபுரம்.
வாழ்த்துக்கள் இரண்டு அணியினருக்கும்.
அதே மாதிரி அம்பத்தூர் டீமுக்கும் வாழ்த்து. ஹார்ட் லக்கு, பெரிய டார்கெட்டு, முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணாங்க. வாழ்த்துக்கள் அவங்களுக்கும் Ranipet cricket சார்பாக.
வாழ்த்துக்கள்ங்க, ரொம்ப நன்றிங்க.
Thank you thank you thank you.